நாம் ஆராதிக்க வந்திருக்கிறோம்? அவரை ஆராதிக்க வந்திருக்கிறோம். காரணம் என்ன? அவர் நமக்குள்ளே பிறந்திருக்கிறபடினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில பேர் நியூ இயர் சர்வீஸ்ல வருவாங்க பாருங்க. உலக நாட்டில் இல்லாத காரியம் கிரீமும் இந்த லிப்ஸ்டிக் இருக்கு தெரியுமா? அதை நேற்று ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். தயவு செய்து அந்த நான் அதை ஷேர் பண்ணணும்னு மறந்துட்டேன். இது எல்லாருக்கும் ஷேர் பண்ண சொல்லி, லிப்ஸ்டிக் ஏதோ ஒரு பூச்சி, விஷ பூச்சியில இருந்து அதை சாக்கொல்லி அதை இந்த ரத்தத்தை எடுத்து தான் அந்த லிப்ஸ்டிக் செய்கிறாங்க. ஆனபடினால சொண்டில் பூசிடாதீங்க. விஷப்பூச்சி மாதிரி கணவன் மனைவியில சொண்ட நக்கி விட்டா செத்து போவான். கவனம். அப்ப அதை எல்லாத்தையும் அப்படியே கெட்ட காரியத்தில இருந்து எடுத்து பூசி செய்கிறாங்க. அதோட தயவு செய்து யாரும் கவனமா இருங்கன்னு சொல்லி ஒரு ஆள் வீடியோ போட்டிருங்க. அதை அந்த பூச்சி எடுக்கிறது, புளிகிறது எல்லாத்தையுமே போட்டிருந்தார் வீடியோவில். ஆனபடினால அப்ப அதாவது தேவையற்ற எல்லா காரியத்துக்கும் லட்சியனை முடிஞ்சு பார்க்க பயமா இருக்கும். தேவையற்ற எல்லா காரியத்துக்கும் சில பேர் இடம் கொடுத்து, சில ஆண்களை பார்த்தா இருக்க வேக்கால் விட்டு நாலு மயிர் இருக்கும், ஓட்டவாளிக்கு பொத்தடைஞ்ச மாதிரி இதுல நாலு ஆட்டுத்தாடி பிடிச்சு இழுக்கிறது, இதையும் விட்டு ஃபுல்லா சிலவள மீசை எல்லாம் வளைச்சிட்டு சில பேர் இதுல மட்டும் விடுவாங்க. என்னத்துக்கு விடுறாங்களே, சண்டை வந்தா பிடிச்சி இழுப்பது. இப்படி எல்லாம் விட்டு ஆடம்பரமா நாங்க பல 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 பலண்டு என்ன செய்வோம்? நியூ இயர் ஆராதனையில வந்து இருப்போம். சில வேளைகள்ல 4000 ரூபா உடுப்பை விட 10,000 12,000 எடுத்து கொண்டு வந்து இருப்போம். எதுக்கு வாரம் சொல்லுங்க? எதுக்கு வாரம்? திருச்சபைக்கு எதுக்கு வாரம்? ஆண்டவரை ஆராதிக்க. ஆடம்பரத்தை காட்டுவது. ஆண்டவரோட சாரியையும் பார்க்க. உள்ளுக்கு இருக்கிற ஊத்தி எல்லாம் யாருக்கு தெரியும்? நீங்க வெளியில தான் போட்டுருக்கீங்க வெள்ளை வெளியில. நானும் தான். உள்ளுக்கு இருக்கிற ஊத்தி யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தான் தெரியும். உள்ளுக்குள்ள இருக்கிற நாத்தம் யாருக்கு தெரியும்? உள்ளுக்க நாத்தத்தை நாங்க வச்சுக்கொண்டு வெளியரங்கமா நாங்க வெள்ளையா வந்த என்ன பிரயோசனம்? நல்லா கவனிங்க. அப்ப ஆண்டவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருதயத்துல பிறப்பாரா இருந்தா நம்முடைய உள்ளத்துக்குள்ள இருக்கிற ஊத்தைகள் எல்லாம் என்ன செய்யப்படும்? எங்களை விட்டு போய்விடும். எங்களை விட்டு போய்விடும். அப்ப இந்த ஆண்டவர் பிறப்பின் நற்செய்தி, நல்ல ஒரு செய்தி. இந்த இயேசு பிறந்ததே நல்லது, இந்த இயேசு பிறந்ததே நல்ல காரியம் என்று சொல்லி அறிவிக்கிறார்கள். நற்செய்தியை அறிவிக்க வந்தார். அப்ப இன்றைக்கு அந்த நல்ல செய்தியை கேள்விப்பட்ட அந்த நல்ல, இன்றைக்கு பாருங்க, உதாரணத்துக்கு நீங்க ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் கெட்ட வார்த்தையை கேட்டு ரட்சிக்கப்பட்டீங்களா, நல்ல வார்த்தையை கேட்டு ரட்சிக்கப்பட்டீங்களா? ஆண்டவரை குறித்து எப்படி கேள்விப்பட்டீங்க?
நல்ல விதமாய் ஆண்டவரை கேள்விப்பட்ட அப்படின்னால தான் இந்த இடத்துல என்ன செய்யுங்க இருக்கிறீங்க. அப்ப அந்த கேள்விப்பட்டதன் நிமித்தமாய் இங்க வந்திருக்கிறோம் என்றா அந்த நல்ல ஆண்டவர் நமக்குள்ளே அனுதினமும் பிறப்பாரா இருந்தா அனுதினமும் நாங்க நல்லவங்களா தான் இருப்போம். அல்லேலூயா. அனுதினமும் நல்லவங்களா தான் இருப்போம். ஆகவே இந்த நற்செய்தியை அங்கே காரணமாக கொண்ட ஆண்டவர் அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலே இருளை நீக்கும்படியாய் அனுதினமும் நம்முடைய வாழ்வின் இருதயத்திலே பிறந்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? பிறந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பிறந்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு நமக்கு பிள்ளைகளுக்கு எனக்கு எப்பவுமே பிறந்த நாள்லே உண்மையில சீரியஸாக மறந்தேன். பிள்ளை வந்து அப்பா இன்றைக்கு என்ன பர்த்டேன்னு சொல்லி எனக்கு பெரிய துக்கமாக போய்விட்டது. ஆகவே குறிப்பாக உதாரணத்துக்கு ஜெருசாண்ட பிறந்த டேட்டு எனக்கு தெரியாது, என்ன தெரியல, அது ஞாபகத்தில் நிற்குது இல்லை, சொல்ல பக்கமாக கிடக்கு மறந்து போடுவேன். அப்போ பிள்ளைகளுக்கு பிறந்த நாள்னா எழும்பி 12 மணிக்கு, அல்ல ஜோயலுக்கு பிறந்த நாள்னா துஷா என்ன செய்யும்? துஷா ஒரு சோழனை கொடுத்தாலே சாப்பிடாம பொத்தி வச்சு கொண்டு போகும். அதை மாதிரி ஜோயலுக்கு பிறந்த நாள்னா துஷா சும்மா இருக்கும்போது 12 மணியில் எழும்பி ஃபோன் பண்ணியோ கிட்ட இருந்தால் என்ன செய்யுது விஷ் பண்ணாதோ எனக்கு தெரியாது. அல்லாடி ஃபோன் பண்ணி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்லுகிறோம். சரி, எத்தனை மணி ஆனாலும் பிறந்த நாள் சொல்லுகிறோம். இப்போ இன்றைக்கு ஆண்டவருடைய பிறந்த நாள் அதில் நாங்கள் வந்திருக்கிறோம். எத்தனை பேர் சொல்லுங்க ஆண்டவருக்கு நன்றி சொன்னீங்க? ஒன்று. தேவிஸ்வர் இப்படி காட்டுறார், கவனமாக இருங்க. ரெண்டு. அப்போ யோசிச்சு பாருங்க, சாதாரணமான நம்முடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் சரியா செய்கிறோம். ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆகவே ஆண்டவர் இதைத்தான் பார்க்கிறார். ஒரு மனிதனுக்குள்ள ஆண்டவர் பிறப்பாரா இருந்தா ஆண்டவருக்கு ஏதுவானவைகளை அந்த மனிதன் கிரியைகளிலே காண முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு நமக்குள்ள ஆண்டவர் பிறக்க வேணும். முதலாவது எங்களுக்குள்ள அனுதினமும் பிறக்க வேணும். இந்த ஆண்டவர் பிறக்க பிறக்கத்தான் நம்மை சூழ்ந்திருக்கிற இருள், நம்மை சூழ்ந்திருக்கிற பொல்லாத காரியம், நம்மை சூழ்ந்திருக்கிற நம்மை தீட்டுப்படுத்துகிற அசுத்தமானவைகள் எல்லாமே எங்களை விட்டு என்ன செய்யும்? போய்விடும். நமக்குள்ளே ஆண்டவர் பிறக்க வேணும். அதுதான் நிச்சயமாய் தேவன் விரும்புகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏனென்றால் அவங்க ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார், நமக்கொரு பாலகன் பிறந்து விட்டார். தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் கர்த்தத்துவம் வசனம் சொல்லிக் கொண்டு போகலாம். பாருங்க, அவர் மிகவும் ஒரு விலையேற பெற்ற ஒரு கொடுக்கப்பட்ட கொடையாய் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகள் நாங்கள், அப்படிப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள். அந்த தேவனுடைய பிள்ளைகளாய் வாழுகிற நாங்கள் தேவனோடு சஞ்சரித்து வாழணும்னு தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்காண்டி சுதாமா உலக்க தூக்கி அப்பண்ண உலக்க தூக்கிறான், சுதாமா என்னது வாழ் தூக்கக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? வாழ் தூக்கக்கூடாது. நீங்க உலக்க தூக்குற நீங்களுக்குள்ளேயும் ஆண்டவர் இருந்தா உலக்க எடுக்க மாட்டீங்க. வாழ் தூக்குற நீங்களுக்குள்ளேயும் ஆண்டவர் இருந்தா என்ன செய்ய மாட்டீங்க? வாழ் தூக்க மாட்டீங்க. பார்த்தா தெரியும் பரணாகம் படம் எடுக்கிற பொழுது. சரியா? பாம்பு சுருண்டு கிடக்குது. இப்ப என்ன செய்யுது? பாம்பு சுருண்டு கிடக்குது. லேசா தலையில ஒரு தட்டு தட்டி பாருங்க, நுனிவால் எழும்பி நிற்கும். வாடா பாப்பம், உன்னை கொத்தாம விட மாட்டேன். வாடா பாப்பம், உன்னை கொத்தாம விட மாட்டேன். நுனிவால நிற்கும். விட்டா கழுத்திலேயும் கொத்துறதுக்கு தயாரா நிற்கும். இதுதான் இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலை. என் அன்பு தேவ உண்மையா ஆண்டவர் நமக்குள்ளே வாழ்வாராக இருந்தார், நமக்குள்ளே பிறப்பாராக இருந்தார், நம்முடைய சுபாவங்கள் மாறும், நம்முடைய சூழ்நிலைகள் மாறும், நம்முடைய எண்ணங்கள் மாறும், நம்முடைய பேச்சு மாறும், நட மாறும், எல்லாமே மாறும். என்னதான் கோபம் வந்தாலும் ஆண்டவர் ஒரு தாழ்மையை நமக்கு கொடுப்பார். அல்லேலூயா. எங்கேயாவது நீங்க பார்த்துருக்கிறீங்களா ஆண்டவர் யாருக்கும் கலைச்சு கலைச்சு அடிச்சிருக்கிறாரா? ஒரு இடத்துல அடிச்சிருக்கிறார். எங்க அடிச்சிருக்கிறார்? எங்க அடிச்சிருக்கார்? தேவாலயத்துல. தேவாலயத்தில் ஏன் அடிச்சவர்? காரணம் எல்லாம் அடிச்சாரா? கள்ளர் குகை வியாபார ஸ்தலமாக்கினபடினால அங்க கோவப்பட்டார். ஆனபடினால அங்க நாங்க அனுதினமும் சீண்டாம விட்டாலே நாங்க கோவப்படுகிறவர்களா இருக்கிறோம். அது காரணம் தேவன் நமக்குள்ளே இல்லாததுனால. இன்னைக்கு எத்தனை பேர் சொல்ல முடியும் தேவன் நமக்குள்ள இருக்கிறாரா இல்லைன்னு கேட்டா அநேக சொல்ல முடியும் இல்லைன்னு தான். அது உண்மையாய் தேவன் ஒரு மனிதனுக்குள்ளே இருப்பானா இருந்தா, ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் எப்படி இருக்கிறானோ, எப்படி இருக்கிறான்? புது சிருஷ்டியாய் பழையவைகள் எல்லாம் எல்லாம் புதிதாகின. அல்லேலூயா. அப்ப இந்த இயேசு யாருக்குள்ள பிறக்க வேண்டும்? வாயத்திலிருந்து சொல்லுங்க. நான் என்ன வித்தியாசமா கெட்ட வார்த்தையில கேட்கிறேன்? சொல்லுங்க, இயேசு யாருக்குள்ள பிறக்க வேண்டும்? கையை வச்சு சொல்லுங்க, இந்த இயேசு எங்களுக்குள்ள எங்க பிறக்க வேணும்? எங்களுக்குள்ளே பிறக்க வேணும். இந்த இயேசு பிறப்பை தரித்து கொண்ட ஒவ்வொருவரும் என்ன செய்வீங்க? இயேசு பிறந்து என்ன செய்தார்?
சாப்பிட்டு படுத்திருந்தார். பிரியாணி சமைச்சார். இப்போ லட்சிக்கு மாட்டிறைச்சியும் கொடுத்து நல்ல சம்பா அரிசியும் கொடுக்கணும். அடுத்த வீரன் இருக்கிறார், அவருக்கு என்ன வேணும் லட்சி எனக்கு கேட்டு வாங்கி கொடுத்து நல்ல ஒரு பிரியாணி செய்வார்கள். அப்போ இயேசு பிரியாணி சமைச்சாரா? பிறந்து என்ன செய்தார்? இயேசு பிறந்து என்னம்மா செய்தார்? சும்மா படுத்திருந்தேன். என்ன சொல்லுங்களேன்?
பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற.
பிதாவினுடைய சித்தம் என்ன?
தேவனுடைய
வாயில வந்ததெல்லாம் கதைக்க கூடாது. சொல்லுங்க, பிதாவுடைய சித்தம் என்ன? புது உங்களுக்கு ஒன்று என்ன பிதா ஏன் குமாரன் அனுப்பினார்? வேலை இல்லாம சொல்லுங்க. பாவிகளை ரட்சிக்கிறது. ரட்சிக்க வேணும்னா இயேசு என்ன செய்திருக்க வேணும்? அடிக்கப்பட்டா மட்டும் ரட்சிப்பு வந்துடுமா? ஒன்றுமே இயேசு செய்யாம சரி வாயை மூடி போட்டு இருந்துட்டு வாடாப்பா நான் சிலுவையில் இருக்க போறவன் இறங்கி விட்டா இயேசு ஏன் செத்தார் என்று தெரியாது. இப்ப ஏன் சிலுவையில் அடிக்கப்பட்டார்? ரட்சிப்பதன் காரணமாய் அல்ல, அவர் ரட்சிப்பின் வேலையை செய்ததன் நிமித்தமாய். அல்லேலூயா. அவர் ரட்சிப்பின் வேலையை செய்ததன் நிமித்தமாக சிலுவையில் அடிக்கப்பட்டார். சரியா? சிலுவையில அடிக்கப்பட்டார். அடிக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? சொல்லுங்க. அடிக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? சங்கி அங்கே வந்துட்டு சொல்லுங்க. நம்முடைய மன்னிப்பதற்காக, நம்முடைய அக்கிரமங்களை மன்னிப்பதற்காக அடிக்கப்பட்டபடினாலதான் அந்த பாவங்களை கழுவுகிற அந்த வெளியேறப்பட்ட ரத்தம் சிந்தப்பட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ரத்தம் தான் இன்றைக்கு நம்முடைய பாவங்களை கழுவி நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே இந்த இயேசு பேசாம இருப்பாரா இருந்தா இன்றைக்கு இந்த சுவிசேஷம் என்ன செய்யாது? பரவி இருக்காது. இந்த தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி நாங்க என்ன செய்ய முடியாது? அறிந்து கொள்ள முடியாது. அப்ப இன்றைக்கு இயேசு உங்களோட வாழ்க்கையில பிறப்பாரா இருந்தா நீங்க என்ன செய்ய வேண்டும்?
புருஷன்மாருக்கு நல்லா சமைச்சு போட்டு என்ன குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி கட்டி கொடுத்து விதம் விதமாக உடுப்புகளை துவைச்சி போட்டு கொஞ்சம் பிந்தினோடனே கீத்து கோல் அடிக்கும். ஆரோன் எங்க வர உள்ள பொறுப்புள்ள நடத்துவான் முள்ளிய வலையிலேருந்து வாரன் அவர் சொல்ல. இப்படி நமக்காக நமக்காக நம்முடைய காரியங்களுக்காக தான் நாங்கள் வாழுகிறோம் ஒழிய தேவன் விரும்புகிற விதமாய் நாங்கள் யாருமே வாழவில்லை. அப்ப தேவன் நமக்குள்ளே இருப்பாரா இருந்தா தேவன் எதை விரும்புகிறாரோ அதையே நாங்கள் செய்ய எங்களை ஒப்புக் கொடுப்போம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இந்த பிதா ஒரு நோக்கத்தோடு இந்த குமாரனை அனுப்பினார். ஆனால் பிதாவினுடைய நோக்கத்தை குமாரன் நிறைவேற்றினாரா இல்லையா? இல்ல, நிறைவேற்றினார். ஆகவே இந்த குமாரன் நமக்குள்ளே ஒரு நோக்கத்தோடு வருகிறார், நமக்குள்ளே ஒரு நோக்கத்தோடு ரட்சிப்பை தந்திருக்கிறார், நமக்குள்ளே ஒரு நோக்கத்தோடு எங்களை ஆகிய உலகத்தில் இருந்து வேறு பிரிச்சிருக்கிறார். ஆகவே அவருடைய நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறோமா? இதுதான் உண்மை. வெளியரங்கமா நாங்கள் இயேசு பிறந்துட்டாருன்னு சொல்லி கேக்க வெட்டி இன்னைக்கு யாழ்ப்பாணம் வழியை பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்சு எல்லாம் குடிச்சு வெறிச்சு காரணம் இயேசு பிறந்தார் பாட்டில திறந்தார் என்றுவான். இயேசு பிறந்தார் பாட்டில திறந்தார். குருநகர் பக்கம் நீங்க போக மாட்டீங்க, போகவே முடியாது. எல்லாம் பாட்டுகள் போட்டு அதுக்குள்ள சண்டை எழும்பு. சந்தோஷமா இயேசு பிறந்தார். முதலாவது நம்முடைய வாழ்க்கையில இயேசு பிறப்பதான் முக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. மதிசுன கட்டு நிக்க சொன்னவரை ஆண்டவர் குடிச்சு சிந்தையை இழக்க பண்ணி அடி தடி சண்டை போட்டு கெட்ட வார்த்தை பேசி பிரச்சனைப்பட்டு கோர்ட்ஸ் வரைக்கும் போற அளவுக்கும் போகும். அந்த சூழ்நிலை ஆண்டவர் பிறந்து சந்தோஷமா இருந்து சொன்ன இல்ல. அவர் பிறந்ததன் நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற இருள் நீங்க வேண்டும். அல்லேலூயா. நம்மை சூழ்ந்து நம்மை கட்டி வைத்திருக்கிற அந்த பொல்லாத இருள், பொல்லாத பழக்க வழக்கம், பொல்லாத பேச்சு, பாவமான சிந்தை, அசுத்தமான செயல், இதுல இருந்து வெளியில வர வேணும் என்றுதான் இயேசு பிறந்தாரே ஒழிய நம்ம குடிச்சு வெறிச்சு பாவத்துக்குள்ள விழ வேணும் என்று ஆண்டவர் பிறக்கவில்லை. அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே அனுதினமும் நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆண்டவர் பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அல்லேலூயா. அவர் பிறக்க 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 புதிதானவர்களாய் எங்களுடைய வாழ்க்கை மாறுகிறது. ஆமென். அல்லேலூயா. அப்படியே நாங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுக்க போகிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைத்திருக்கிறது, நல்ல நற்செய்தி. அவர் நல்ல செய்தியாளராக உங்களுக்குள்ளே இருக்க விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையை திருப்திப்படுத்தும்படியாய், உங்களுடைய வாழ்க்கையை செவ்வை பண்ணும்படியாய், உங்களுடைய வாழ்க்கையை சுற்றிலுமாய் வேலி அடைத்து போடும்படியாய். இருள், ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில இருள் இருக்கலாம், இருளின் ஆதிக்கங்கள் உங்களை நடத்தலாம். இன்றைக்கு அந்த ஆதிக்கங்களிலிருந்து ஒரு விடுதலையை ஆதிக்கத்தில் இருந்து ஒரு மீட்பை ஆண்டவர் உங்களுக்கு உண்டு பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார்.